வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வீடியோவில் பார்க்க போகிற ஒரு சூப்பர் பிஸ்னஸ் ஐடியா, அதாவது ஹோம் மேடு கேக் ஷாப். நீங்கள் பேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இதில் ஒரு நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியும். முக்கியமாக சொல்லணும்னா இதில் லேடிஸ், ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர்ஸ் எல்லாரும் பர்ஃபெக்டாக வீட்டிலேயே ஆரம்பிக்கலாம். பெரிய கடை வேணாம், பெரிய முதலீடு வேண்டாம். அப்படின்னா எப்படி ஆரம்பிக்கலாம், எவ்வளவு செலவு வரும், லாபம் எவ்வளவு வரும், மார்க்கெட்டிங் எப்படி செய்யலாம், எல்லாத்தையும் நாம் வீடியோவிலே பார்ப்போம். முதல்ல கேக் பிஸ்னஸ் தொடங்கணும்னா உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரைனிங் தேவை. யூடியூப்பில் நிறைய ஃப்ரீ டுட்டோரியல் இருக்குது. கேக் பேக்கிங் பேசிக்ஸ், ஓவன் இல்லாமல் கேக் செய்வது மாதிரி, அல்லது நீங்கள் ஆன்லைன் கோர்ஸ், ஸ்கில் ஷேர் மாதிரி தளங்கள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சிறிய பேக்கிங் செட்டப் போதும். ஓவன் அல்லது ஓடிஜி சுமார் 6000 ரூபாய், மிக்சர் கிரைண்டர் 2000 ரூபாய், மெஷரிங் கப்ஸ் மோல்ட்ஸ் 1000 ரூபாய், க்ரீம் டெக்கரேஷன் டூல்ஸ் 1500 ரூபாய், பேக்கிங் பாக்ஸ் 500 ரூபாய், மொத்தம் 15,000 ரூபாய். இதெல்லாம் உங்கள் கிச்சனில் அமைத்து வைக்கவும். அடுத்தது நாம் என்ன கேக்குகள் செய்ய போகிறோம்? தொடக்கத்தில் சிம்பிளாக ஆரம்பிக்கலாம். Chocolate cake, red velvet cake, cup cakes இதை செய்ய ஆரம்பிக்கலாம். பிறகு theme cakes, custom designs cakes add பண்ணலாம். உதாரணமாக birthday cakes, theme cakes, anniversary cake, photo cakes போன்றவை. சரி, கேக் செய்தாச்சு. அப்புறம் விற்பனை எப்படி பண்ணலாம்? முக்கியமாக மூன்று வழிகள் இருக்குது. லோக்கல் ஆர்டர்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ்னு லேருந்து ஆரம்பிக்கலாம். Online marketing, Instagram page create பண்ணி கேக் ஃபோட்டோஸ் போடுங்க. Food delivery apps, Swiggy, Zomato, magic பின்னில் பார்ட்னர் ஆகலாம். ஒரு கேக்குக்கு 40% முதல் 60% வரை ப்ராஃபிட் கிடைக்கும். உதாரணத்திற்கு 500 ரூவாய்க்கு விற்றீங்கன்னா 200 ரூவா வரை லாபம் கிடைக்கும். பிஸ்னஸுக்கு முக்கியமானது பிராண்டிங். ஒரு அழகான பெயர் வைங்க. Sweet Treats, Bake Magic, Cake Dreams மாதிரி. லோகோ, விசிட்டிங் கார்ட்ஸ் கேன்வாவில் ஈஸியாக செய்யலாம். இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுங்க. பர்த்டே கேக் டிசைன் அப்லோட் பண்ணுங்கள். ஆஃபர் வைங்க. உதாரணமாக first order cup cake free. இந்த மாதிரி ஆஃபர் வச்சா கஸ்டமர்ஸ் ஈர்க்கலாம். அடுத்து ஹோம் பிஸ்னஸ்னால் எஃப்எஸ்எஸ்ஏ ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிடலாம். இதில் ஆன்லைனில் 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். அது உங்கள் பிராண்டுக்கு நம்பிக்கை தரும். முக்கியமாக cleanliness, taste and quality. ஒவ்வொரு கேக்குமே உங்கள் பெயரை ரீப்ரசன்ட் பண்ணணும். அதனால் நல்ல ஹைஜீன் மெயின்டைன் பண்ணணும். இங்கே ஆரம்பித்த முதல் மாதம் லாபம் குறைவாக இருக்கும். ஆனால் ஆர்டர் வர ஆரம்பித்தா குரோத் ரொம்ப வேகமாக இருக்கும். தினசரி ரெண்டு மூணு கேக் விற்றால் மாதம் 30,000த்திலிருந்து 60,000 வரை சம்பாதிக்கலாம். மேலும் மேலும் டேஸ்ட், டிசைன் மேம்படுத்தினா உங்கள் பிராண்ட் பேரில் ஃப்ரான்ச்சைஸ் கூட ஆரம்பிக்கலாம். அப்படின்னா நண்பர்களே, உங்கள் பேக்கிங் பொசிஷனை பிஸ்னஸாக மாற்றணும்னா இப்போதே ஆரம்பிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஹோம் பிஸ்னஸில் சந்திப்போம்.